الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அலி ரஹ்மத்துல்லாஹி இப்னு ஹுசைன் ரலி அல்லாஹ் அன்ஹும். அலி ரஹ்மத்துல்லாஹி இப்னு ஹுசைன் ரலி அல்லாஹ் அவர்களின் வம்ச பெயர் அபுல் ஹசன் என்பதாகும். புனைப்பெயர் ஜைனுல் ஆப்தீன் ரஹமத்துல்லாஹ் என்பதாகும். இவர்கள் ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்களின் கடைசி மகனாவார்கள். இவர் தாபியை மட்டுமன்று மாறாக நபிகளாரின் குடும்ப ஒளி விளக்காகவும் இருந்திருக்கிறார்கள். கர்பலாவில் அஹ்லே பைத்தின் ஷஹாதத்துக்கு பிறகு எஞ்சியிருந்த ஆண் வாரிசு இவர்கள் மட்டுமே. இவர்கள் மூலமே ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்களின் சந்ததி உருவாகினர். கர்பலா நிகழ்ச்சியின் போது தம் தந்தையுடன் பயணத்தில் இருந்தார்கள். ஆனால் நோயின் காரணமாக போரில் கலந்து கொள்ள இயலவில்லை. அல்லாஹ்வின் பாதையில் பரந்த மனதுடன் தர்மம் செய்வது இவர்களின் சிறப்பான குணமாகும். மதினாவில் சுமார் 100 குடும்பங்கள் வரை இவரின் தர்மத்தால் வாழ்ந்து வந்தனர். ஆனால் இது யாருக்கும் தெரியாது. இரவு நேரத்தில் இவர் தாமே வீடு வீடாக சென்று தர்ம பொருளை போட்டுவிட்டு வந்து விடுவார்கள். இவர்கள் இறந்த பிறகுதான் இன்னார் மூலமாக தம் வீட்டுக்கு தர்ம பொருட்கள் வந்து கொண்டிருந்தன என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். ஹிஜ்ரி 94ஆம் ஆண்டு இவர்கள் மதினாவில் வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கியில் ஹசன் அலி அல்லா அவர்களுக்கு அருகில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். பாருங்க, இந்த தர்மம் அபூபக்கர் அலி அல்லா அவர்கள் இதே மாதிரி ஒரு தர்மம் செஞ்சாங்க. 100 வீடுகளுக்கு, ரொம்ப ஏழையான குடும்பங்களுக்கு மாதம் மாதம் அவங்களுடைய வீட்டுக்கு வெளியே கோதுமை மூட்டை அல்லது உணவுப் பொருளுடைய ஒரு பெரிய மூட்டை, ஒரு மாதத்துக்கே அந்த குடும்பத்துக்கு தேவையான அளவான பொருளை கொண்டு போய் இவங்களே சுமந்து இரவோட இரவாக கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவாங்க. விடிஞ்சு பார்த்தாங்கன்னா அங்கே அவங்களுக்கு தேவையான சாப்பாடு மாதம் மாதம் கிடச்சிக்கும். இந்த ஒரு தன்மை. ஆனால் யார் செய்கிறான்னு எல்லாருமே கேட்டுக்குவாங்க, பேசிக்குவாங்க, தெரியாதானா. ஆனால் அபூபக்கர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அவங்களுக்கு அந்த மூட்டை கிடைக்கல. அப்போ அடுத்து ஹலீஃபாக உமர் அலிலா பொறுப்பேற்கும் போது அந்த மக்கள்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்க. சிலர் கேட்டாங்க, என்ன ஆச்சுங்க இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? இல்லை, இவ்வளோ நாள் எங்களுடைய பசியை போக்குற ஏதோ ஒரு நபர் மர்மமான முறையில் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருந்தார், இன்னைக்கு செய்யலை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் யாருக்கு கடைசியில் குறிக்குதுன்னு பார்த்தா அபூபக்கர்ல அவங்க தான் குறிக்குது. இவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு தான் அது கிடைக்கல, அப்போ இவங்க தான் அந்த ரகசியமாக செஞ்சுருக்குன்னு சொல்லிட்டு உமர் அலி அந்த செய்தியை கேட்டு ரொம்ப இன்னும் அழுகுவாங்க. அபூபக்கர் அலி அல்லாஹ் அவங்களுடைய பிரிவை நினச்சி இன்னும் அழுகுவாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இன்னொரு இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஒரு காட்டுக்குள்ளே டெய்லியும் போயிட்டு போயிட்டு வருவாங்களாம் ஒரு இடத்துக்கு. ஏன் இங்கெல்லாம் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அதே இடத்துக்கு நம்மளும் போய் பார்ப்போம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தா அவங்களுடைய ஒரு மூதாட்டி ரொம்ப முடியாமல் ஒரு வீட்டில் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு போய் சவர்த்தனை செய்கிறது, குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி நஜிஸை சுத்தம் பண்ணிட்டு அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஊட்டிட்டு வர்றது. டெய்லி இதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. யார்? ஹலீஃபா. அவங்க பேரை கேட்டால் பக்கத்து நாட்டு அரசும் நடுங்கும் படையும் நடுங்கும், அவ்வளோ பெரிய நபர்கள். இவங்க அப்போ போய் பார்த்துட்டு இந்த மூதாட்டிக்கு இவங்க உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போய் அப்புறம் இவங்க பொறுப்புக்கு வந்தவொடனே இதை தன்னுடைய பொறுப்பாக செஞ்சாங்க. இதுதான் இந்த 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 உதவி மனப்பான்மை, மக்களுக்காக தன்னை அளிக்கிற மனப்பான்மை தான் இஸ்லாத்துடைய பண்பு மனப்பான்மை. அதை தான் இஸ்லாம் வளர்க்குது. நபிசாசன் அதை தான் சஹாபாக்களை வளர்த்து விட்டு போயிருக்காங்க. அது பாருங்க, அதே தர்மத்தில் தான் அலி ரஹ்மத்துல்லாஹி இப்னு ஹுசைன் அலி அல்லா அவங்களும் இருந்திருந்திருக்காங்க. அல்லாஹ் நமக்கும் அந்த வாய்ப்பை தரட்டும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பழங்களின் நிறமும் சுவையும் மணமும். பூமியில் எண்ணற்ற பல வகைகள் உள்ளன. ஒவ்வொன்று நிறமும் சுவையும் மணமும் வெவ்வேறாகவும். ஏன் இப்படி? இவை எங்கிருந்து வருகின்றன? மரத்தின் வேர் பகுதியை தோண்டி பார்த்தால் அங்கு வெறும் மண் மட்டுமே இருக்கும். மரக்கிளைகளை வெட்டி பார்த்தால் அவற்றின் நிறமோ சுவையோ மணமோ இருப்பதில்லை. மரங்களுக்கு நீர் செலுத்துகிறோமே அதிலும் இவை இல்லை. பிறகு எங்கிருந்து தான் வருகின்றன? நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கருவூலத்திலிருந்து தான் வருகின்றன. மூன்றாவது தலைப்பு ஒரு பொருளை பற்றி. ஹஜ்ஜின் மாதத்தில் இஹ்ராம் அணிதல். ஹஜ்ஜுடைய இஹ்ராமே ஹஜ்ஜுடைய மாதத்தில் அணிவதே சுன்னத்தாகும் என அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஜம்ஜம் நீரை நின்று குடித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ஜம் நீரை நின்று கொண்டு அருந்தியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இறைவழியில் வாகனம் அளித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வையும் அவன் வாக்குறுதிகளையும் நம்பி இறைவழியில் தன் வாகனத்தை வழங்குவாரோ அந்த பிராணியின் தீவனம், தண்ணீர், விட்டை, சிறுநீர் ஆகியவற்றின் எடையளவும் மறுமையில் நன்மைவாக வழங்கப்படும் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிக்கிறான், முஸ்தகிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும். லஞ்சம் கொடுப்போரையும் வாங்குவோரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலை. இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலை. இவ்வுலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகும், காஃபிர்களுக்கோ இது சொர்க்க பூமியாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, சரியத்தின் சட்டப்படி செயல்படுவது, மனோ இச்சைகளை தவிர்ப்பது ஆகிய விஷயங்களில் கட்டுப்பாடுள்ள ஒரு கைதியை போன்றிருக்க வேண்டும். ஆனால் காஃபிர்களுக்கோ மனோ இச்சை நிறைவேற்றுவதில் முழு சுதந்திரம் இருப்பதால் அவர்களுக்கு இவ்வுலகம் சொர்க்க பூமியாகவும் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் இருக்கின்றது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. பாவிகளுக்காக நரக நெருப்பு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், வானம் கடுமையாக அசைந்து திருக்கையை போன்று சுற்றும் நாளில் இன்னும் மலைகள் இடம்பெயர்ந்து ஒரே நடையாக நடக்கும்போது சன்மார்க்கத்தை எதிர்த்து அதை பொய்யாக்கி கொண்டிருந்தோருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் வீணானவற்றில் மூழ்கி விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்நாளில் அவர்கள் நரக நெருப்பின்பால் ஒரேடியாக தள்ளப்படுவார்கள். நீங்கள் எதனை பொய்யாக்கி கொண்டிருந்தீர்களோ அந்த நரக நெருப்பு இதுதான் என்று அந்நாளில் அவர்களுக்கு கூறப்படும் என சூரா தூரிலே அல்லாஹ் அந்த மறுமையின் கடுமையை விளக்குகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். அரிப்புக்கு வைத்தியம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு இருவருக்கும் ஏற்பட்ட உடல் நமைச்சலுக்கு பட்டாடை அணிந்திட அன்னலார் அனுமதி அளித்தார் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். விளக்கம்: இயல்பான நிலையில் ஆண்களுக்கு பட்டாடை ஹராமாகும். ஆனால் அவசியம் ஏற்படும் போது அனுபவம் வாய்ந்த மருத்துவரின் ஆலோசனையின்படி பட்டாடை அணிவது விதிவிலக்காகும். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் பெருமையாய் நடக்க வேண்டாம், ஏனென்றால் நிச்சயமாக நீர் பூமியை பிளந்து விடவும் முடியாது, மலையின் உச்சி அளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது என சூரா பனு இஸ்ராயலிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பகர்கின்றான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கூறினானோ, எதை விட்டும் தவிர்ந்திருப்படி நம்ம ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.